ஹலோ, வாழ்க வளமுடன்.
இன்றைக்கி என்ன மெயின் கோர்ஸ்?
இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் பருப்பு, முருங்கை இலை பப்பு, சாரி முருங்கைக்காய் சொல்கிறேன்.
முருங்கைக்காய் பப்பு. ம் முருங்கை. ம்
இப்போது வடகில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது இந்த முருங்கா பவுடர் தான்.
ம்
ஆனால் நம்ம ஆத்துல முருங்கை மரம் இருக்குது. இப்போ முருங்கை இலை பறித்து அலம்பி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கு.
முருங்கை முருங்கை சரி முருங்கை காட்டிட்டு வருவா.
அடுத்தது அந்த ஆயரத்தை காமிக்கலாம் பொடி பண்ணும்போது.
இரு, காட்டிட்டு வர நிமிஷம்.
ஆ
இதுதான் கொல்லப்பக்க தோட்டம். இந்த செடி முருங்கை இங்கே வந்து இந்த சின்ன இடத்துலையே எப்படி வச்சுருக்கா பாருங்க. அப்படியே மேலே மேலே வரைக்கும் போய் நிறையா இலைகள் தான் நிறைய இருக்குது. இது எலுமிச்சை. அதனால் எப்போ வேணும்னோ அப்போது செடியிலேருந்து பறிச்சுப்போம். இது வெத்தலை. அப்புறம் இது ஏற்கனவே காட்டினது தான். இது வந்து மஞ்சள் போட்டிருக்கா. இது வந்து செடி பசலை. அப்புறம் இது வந்து இன்சுலின் இன்சுலின் பிளான்ட். அது இங்கே தான் கிடைக்கிறது. அதுவும் மஞ்சள். செடி முருங்கை. கொலவை கொண்டு போய் காட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ அதாவது முருங்கை ரொம்ப ஒசந்து போயிடுது, களையோடு வெட்டி எடுக்கிறோம். அதனால் நிறைய முருங்கையில் கிடச்சிது நேற்றுக்கு.
ம் ம்
அதாவது முருங்கை இலை பப்பு பண்ணலான்ட்டு காலம்பரை எழுந்திருந்து அரை கப்பு பருப்பு, அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் நறுக்கி போட்டு வெந்துட்டேன்.
ம் ம்
அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து இதில் இறங்கும்.
ம்
அப்புறம் கீரையை வந்து மூடி போட்டு வேகக்கூடாது.
ம்
அதனால் இப்போ ஓப்பனாக இந்த கீ இந்த பருப்பு இது ரொம்பவும் கீரையை வேக விடக்கூடாது. ஒரு
வெந்துக்கிட்டு தான் முருங்கை, வேகாமல் கிட்ட தான் அகத்திங்க.
ரொம்ப வெந்ததுன்னா கீரையோட பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது.
ம்
அதனால் இதை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போது இதை நல்லா கலந்துட்டு
வேகக்கூடாதுன்னா எவ்வளோ நேரம் டக்குன்னு அப்படியே கொதிச்சு எடுத்துட வேண்டியதான்.
இந்த கலர் மாறக்கூடாது, அது பார்த்துட்டே இருக்கணும் நம்ம கண்கொத்தி பாம்பா.
ம் ம் ஓ, அப்போ மசாலாலாம் தாளிப்பு தான்.
ஆமாம், தாளிப்பு தான், எல்லாமே தாளிப்பு தான்.
ம்
இப்போ நம்ம இதை சின்னது பண்ணிவிட்டு இதில் இதை வச்சுட்டு இதில் இதை வச்சுட்டு இதை பற்ற வச்சிடலாம்.
ம் ம்
பற்ற வச்சுட்டு நான் அதில் ஒரு அரை டம்ளர் ஜலம் விட்டுட்டு உங்களை பார்க்குறேன்.
இதில்
இந்த பருப்புக்கு இன்னும் கொஞ்சம் ஜலம், கீரை போட்ட உடனே ரொம்ப கெட்டி ஆகிடுது. இது இப்போ ரெண்டு கெ ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஜலம் விடுறேன் இன்னும் கொஞ்சம்.
இது சாம்பார் மாதிரியே இருக்காது, தால் மாதிரியே இருக்காது, பருப்பு மாதிரியே இருக்காது.
தால் மாதிரி இருக்காது, ரெண்டு கட்டானா இருக்கும்.
ரெண்டில் ஆந்திரா ரெசிபி.
ஆமாம், இன்றைக்கி வந்து டொ
ஆந்திராவில் டொமேட்டோ பப்பு பண்ணுவா, நீ அதோட முருங்கை இலையாக மாற்றி விட்டு.
டொமேட்டோ பப்பு, அந்த அப்புறம் அவள் என்னவோ ஒரு மஞ்சள் கலரில் ஒரு காய் இருக்கும், அது பரங்கிக்காய் கிடையாது, பருப்பு காம்பா, அதை அதை போட்டு பப்பு வைப்பா, தோசைக்காய் இதெல்லாம் வைப்பா.
ம் ம் ரோசக்காய். ம்
இப்போது மூணு அடுப்பு எரியிறது, அது செக்.
ம் அதில் என்ன சாதமா?
ஆமாம், சாதம் டைரக்ட் இப்போ.
வடித்த சாதம்.
ம்
ம் சரி.
ம். அப்புறம்
இப்போ இது வச்சாச்சு.
ம்
இதில் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் தான் பழக்கங்கிறதுனால நல்லா தேங்காய் எண்ணெயை விட்டு கொஞ்சம் உண்டுன்னே எண்ணெய் விட்டுக்கணும்.
ம் நிறைய இருக்குது, ஆறு பேர் இருக்கும்.
ம் ஆமாம், எண்ணெயை விட்டுன்ட்டு என்ன பண்ணணும்னா இதில் தாளித்து கொட்டெல்லாம் போடலாம்.
ம்
முதல்ல கடுகு.
ம்
இதுக்கு கருவேப்பிலை கிடையாது. எல்லாம் பண்ணினா அதுக்கு கருவேப்பிலை போடுறது கிடையாது.
ம்
கடுகை போட்டுக்கணும். வெடிக்கட்டா.
ம் இந்த அகத்திக்கீரை பற்றி சொல்லு. அகத்தி முருங்கை எப்போ சாப்பிட்ணும்?
நம்ம ஆத்திக்கீரை பற்றி பேசியிருக்கோம் நிறைய.
ம்
அகத்திக்கீரையில் வந்து ஒரு கோல்டு சத்து, நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஆனால் அகத்திக்கீரையை சாப்பிட்டா விஷஜந்துக்கள் கடிச்சா விஷம் இறங்காதும்பா.
ம்
ஏதோ அதில் வந்து தேவையான பொருள் கொஞ்சம் லாங் இன்டர்வல்ல சாப்பிட்ணுன்னு வச்சுருக்கா. அதுக்காக தான் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி, அப்போ எவ்ரி ஃபிஃப்டீன்த் டே அது வரும்.
துவாதசி. ம்
அதை அந்த டைம் ரெகுலேட் பண்ண தான் அதை வச்சுருக்கா. அகத்திக்கீரையை நம்ம தினம் சாப்பிட்றத விட அதை பசுமாட்டுக்கு கொடுத்து அந்த பாலில் அதுக்கு கழுத்தில் வந்து ஒரு கிளாண்ட் உண்டு, அதில் வந்து அந்த நஞ்செல்லாம் அது நிறுத்திக்கும்.
ம் ம்
சிவபெருமானாட்டம் அந்த விஷமெல்லாம் அதுக்கு கழுத்தில் வந்து சேமிப்பாயிடும்.
ம்
அ அந்த பாலை குடித்தோம்னா ஆத்திக்கீரையில் உள்ள நல்லதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்
அதனால தான் ஏதாவது வியாதி வைக்க ஜோசியர்கிட்ட போனால் பசுமாட்டுக்கு ஆற்றி கொடுங்கம்பா.
ம்
யாராத்துலேயோ இருக்கிற பசுமாட்டுக்கு ஆற்றி கொடுத்தா அவளுக்கு தான் நல்லது.
ம்
நம்ம ஆற்றுல பசுமாடு வச்சு இல்லாட்டி ஆற்றி கொடுத்த பசுமாட்டோட பாலை நம்ம விலைக்கு வாங்கி நம்ம சாப்பிட்ணும். ஆத்தியில் வந்து சொ சொல்ல முடியாத நன்மைகள் இருக்குது. ஆனால் அதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது.
எப்படி சமைப்பா நம்ம ஆத்துல?
நம்ம ஆற்றுல ஆத்தியை வந்து முதல்ல நல்லா பொடி பொடி கையால் தான் கிள்ளுவா, அருவாமனையெல்லாம் நறுக்க மாட்டா.
கீரை ஆகாம. ம் ம்
ஏகாதசி அன்றைக்கே ராத்திரி உட்காந்து அதை கிள்ளி வச்சுடுவா. அதை நல்லா வெந்து புழிஞ்சு எடுப்பா, அந்த தண்ணியை கொட்டிடுவா.
ம்
அப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து வச்சு, நான் ஆமாம், நிறைய பாசிப்பருப்பு வெந்ததையும் அது மேலே போட்டு துவாதசி அன்னைக்கு களத்துக்கு பருப்பு பாசிப்பருப்பு போடுவாள்.
அதான் தோட்டல் மாதிரி.
அதை அரை வேக்காடாக இருக்கும்போது ரெண்டு கரண்டி எடுத்து ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுடுவா.
ம்
அதையும் போட்டு நிறைய தேங்காயும் துருவி போட்டு அந்த பயத்தம்பருப்பு தேங்காய் ருசியில் தான் நம்ம ஆற்றி சாப்பிட்ணும்.
ஆத்தி கொஞ்சம் இது ஸ்ட்ராங்காக இருக்கும். ம் ம்
டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கட்டாயம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ணுன்னு கொடுப்பேன்.
ம்
பெரியவாளும் லைக் பண்ணி சாப்பிடுவேன்.
ம் சரி. கடுகு வெடிக்கி.
கடுகு வெடிக்கி கடுகு வெடித்த உடனே ஜீரகம் போடணும்.
ம்
ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
ஆமாம், சின்ன வெங்காயம் போடலாம், நம்மளுக்கு சோம்பேறித்தனம்.
ம் அதை உரிக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட்டு போகுது.
ஆமாம், இப்போ இதை செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கலர் இருக்கணும்.
ம்
இந்த பச்சை கலர் மாறிடக்கூடாது. ம் நீ எடுத்துக்கோ,
ம்.
கொஞ்சம் நிறுத்திக்கோ.
இது அணைச்சிடலாமா அதை?
ஆமாம், இது இப்போ ஆயிடுத்து. இந்த பச்சை கலர் மாறக்கூடாது.
ம்.
இப்போ இதை நல்லா மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அந்த அடுப்பை அணைச்சிடணும்.
இந்த சூட்லேயே.
இப்போ சாதம் கொதி வந்தாச்சு.
ம்.
இதை ஒரு கலரு கலரிட்டு இதையும் சின்னது பண்ணிடணும். இருந்து வேகணும்.
ம்.
இதே நீங்கள் குக்கரில் வச்சா ரைஸ் தான் பெருசாகும்.
ம்.
ஆனால் இப்படி ஓப்பன் பாட்டில் வச்சு வெளிக்காற்று, சூரிய வெளிச்சம், அப்புறம் நெருப்பு, நீர், பஞ்சபூதங்களும் சேர்ந்து வேகும்போது தான் அரிசி வந்து உடம்பு, சாதம் வந்து உடம்புக்கு நல்லது செய்யும்.
இந்த ஃப்ரெஷ்.
இப்போது நான் வந்து இங்கே ஒரு பையனுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறதுனால தக்காளி பழம் போடலை.
சரி.
நம்ம ஸ்வீட்டுக்கு தி புளிப்புக்கு வந்து தக்காளி போடுவோம். அதுக்கு பதிலாக லக்கோச்சா அரை ஸ்பூன் போடுறேன்.
லக்குச்சா.
அது உங்களுக்கு சொல்லிட்டு போடணும்னு தான் வெயிட் பண்ணேன்.
புளியை கரைச்சி புளியை கரைக்கலாம் ஆந்திரா ஸ்டைலில்.
புளி கரைக்கலாம், தக்காளி தான் பெஸ்ட்டு.
தக்காளி பெஸ்ட். இப்போ தக்காளியில் புளி டேஸ்ட்டு வராது ஆனால்.
இந்த ஊர் நாட்டு தக்காளி புளிப்பு நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்பு,
ம்.
உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு.
எங்கள் ஊர் தக்காளியில் புளிப்பே இருக்காது, ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆமாம், அது அமெரிக்கா தக்காளி. அமெரிக்காவில் மனுஷாலேருந்து எல்லோரும் ஸ்வீட்டாக இருப்பா. இப்போ இதில் மஞ்சள் பொடி போடணும்.
ம்.
அப்புறம் பேருக்கு துளியோண்டு சாம்பார் பொடி.
ம்.
நம்மள்ட்ட மல்லி பொடி காரப்பொடின்னு கிடையாது, அதனால் அரை ஸ்பூன் சாம்பார் பொடி போடுவேன்.
ம். ம்.
கலருக்கு இந்த red chilli powder, ஆமாம், அதில் துளியூண்டு, அவ்வளோதான்.
Kashmiri chilli. ம். ம்.
அப்புறம் அரை ஸ்பூன் பெருங்காயம். இதுவும் வதக்கணும், ஏன்னா நம்ம அப்படியே கொட்டி சாப்பிட போகிறோம்.
ம்.
அதனால் இந்த பொடி எல்லாமும் வதக்கணும் நல்லா.
கறி மாதிரி.
ஆமாம்,
ஆஹா. ம். நல்லா.
இதுலேயே ரெண்டு முட்டை நெய்யை விட்டுடலாம், எல்லாருக்கும் சேர்ந்து இருக்கும்.
ம்.
பப்புன்னா நெய் வேணும்,
ஆமாம். ரைட்.
அவ்வளோதான்.
நல்லா நெய் மணந்துட்டு இருக்கும்.
ஆமாம், சாமியோட தொடச்சாச்சுமா. இப்போ இதில் தான் இதை விடணும். முதல்ல இதை அதில் அலம்பிக்கல.
ம்.
இதான் அடையாளம், நன்னா இது வதங்கியிருக்காங்கிறதுக்கு.
இது
இந்த பருப்பை விட்டோடனே அதில் தொயின்னு பொரிஞ்ச வாசனை, பொரிஞ்ச சவுண்டு வரணும்.
ம். ம்.
ம் வெரி குட்.
இதெல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு கொதி விடணும், அவ்வளோதான்.
ஒரு கதினா அப்படி புழக் புழக்குங்க, தான் ஒரு கதியா?
ஆமாம்.
ம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது பாலக் கூட போடலாம் நல்லது.
ஆ பாலக் போடலாம், அரைக்கீரை போடலாம்.
பாலக்கு. ம் இந்த செடி பசலை ரொம்ப நல்லா இருக்குது நீ பண்ணது.
செடி பசலை நம்ம இடத்துல இப்போ இல்லை, போயிடுத்து எல்லாம்.
அங்கே இருக்க ஸ்டார் ஸ்டாராக ஒன்று ரவுண்டாக என்னது அது?
எது ஸ்டார் ஸ்டார்?
ஸ்டார் மாதிரி அஞ்சு ஆறு இலையாக இருக்கு. நான் காட்டுறேன் அப்புறம். ம்
அவ்வளோ அவ்வளோதாம்மா ஆயிடுத்து, அவ்வளோதான்.
ஆயிடுது. சரி,
நம்ம சர்விங் பவுலெல்லாம் எடுத்து வைக்கிறது இல்லை.
பரவாயில்ல. இப்போ முருங்கலை பப்பு ரெடி.
முருங்கையில் பப்பு.
இதை வந்து சாத்தில் சேர்த்து சாப்பிட்லாம், சப்பாத்திலையும் சேர்த்து சாப்பிட்லாம், தோசைலையும் சேர்த்து சாப்பிட்லாம், இட்லிலையும் போட்டு சாப்பிட்லாம்.
இது சா இது இந்த காரம் போகிறோம் எங்களுக்கு.
ம்
நாங்கள் இதில் சாப்பிட்ட பசஞ்சிட்டு ஒரு வெள்ளரிக்காய் பச்சடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுடுவோம்.
Very good.
வாழ்க வளமுடன்.